பூதாகரமாக வெடித்திருக்கும் கோவில் விவகாரம், மாறி மாறி கிடைத்திருக்கும் விளக்கம் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ காலையிலிருந்து ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்தின விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இளையராஜாவும் கோவிலும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போ காலையில இருந்து அதிகமா பேசப்பட்ட ஒரு விஷயமாவே இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு இசைஞானி இளையராஜா போயிருக்காங்க. அப்போ அர்த்த மண்டபத்துக்குள்ள போக விடாம தடுத்து அங்கேயே நிறுத்தியிருக்காங்க. ஸோ உள்ள போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே அங்க நடந்திருக்கு. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப வேகமா பகிரப்பட்டு ரொம்ப சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இளையராஜாவை உள்ள விடாம தடுக்கிறதுக்கு இவருடைய கேஸ்ட் ரீதியான ஒரு பிரச்சனையாகவும் பார்க்கப்பட்டது ஒரு புறம், மற்றொரு புறம் வந்து யாருமே வந்து உள்ள போகக்கூடாது, ஏன் இசைஞானினா மட்டும்தான் உள்ள போகணுமா அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரியுமே மாற்றி மாற்றி அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பகிரப்பட்டு இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தான் இந்த விஷயம் தொடர்பாக கோவில் நிர்வாகம் சார்பிலையும் அறிக்கை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இசைஞானி இளையராஜா தரப்பிலிருந்துமே ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். மதுரை மண்டல அறநிலைத்துறை இணை ஆணையர் செல்லதுரை விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சோ அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில்ல ஆண்டாள், ரெங்கமன்னார், கருடாழ்வார் மூலவர் கருவறையிலும் கருவறையின அடுத்த இருக்க அர்த்த மண்டபத்துல ஆண்டாள், ரெங்கமன்னார், கருடாழ்வார் உற்சவம் இவங்களுடைய சிலையும் வந்து இருக்கிறதாகவும், அங்க வந்து மரபுபடியும் வழக்கப்படியும் அர்த்த மண்டபம் வர கோயிலுடைய அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர வேற எந்த ஒரு நபருமே உள்ள அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்றது கோவிலுடைய மரபுப்படியும் பழக்கப்படியும் இருக்கு அப்படின்றதாகவும், அது மட்டும் இல்லாம இளையராஜா வரும்போது தடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீமன் நாராயண சின்ன ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜாவும் தரிசனத்துக்காக கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவரோட இணைந்து அர்த்த மண்டப வாசல் படி ஏறி உள்ளே போகும்போது அங்கிருந்த ஜீயர் சுவாமிகள் கோவிலோடைய அர்த்த மண்டபம் முன்னாடியிலிருந்து மட்டும் சாமி தரிசனம் செய்யலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதையுமே இளையராஜா ஒத்துக்கிட்டு அதை அர்த்த மண்டப வாசல் முன்னாடி நின்று சாமி தரிசனமும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜீயர் சுவாமிகள் மட்டுமே அர்த்த மண்டபத்துக்கு உள்ள போய் சுவாமி தரிசனமும் செஞ்சிருக்கிறதா கூறப்படுது அந்த அறிக்கையில. ஸோ இதுல வந்து வேற எந்த ஒரு உள்நோக்கமும் வேற எந்த காரணங்களும் இல்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இளையராஜா தரப்பிலிருந்துமே ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பிட்டு வராங்க. நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுய மரியாதையை விட்டு கொடுப்பவன் இல்லை அப்படின்னும் விட்டு கொடுக்க இல்லை அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடக்காத செய்திகளை நடந்ததா பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இந்த வதந்திகளை என்னுடைய ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் அப்படின்னும் இளையராஜா அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த ஒரு விஷயத்துக்காக இரு தரப்பிலிருந்தும் விளக்கங்களும் அளிக்கப்பட்டிருக்கு.